அம்மா தாயே கவிதா தொகுப்பாளினி அவர்களே பயங்கரமாக சொல்லி வச்சிட்டீங்க நன்றி அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிறேன் ரோஜா பூ ஏன் வச்சேன்னா கருப்பு ஆடையில் வந்திருந்தேன் கருப்பு தான் இன்றைக்கி அடிக்குது எல்லாத்தையும் சரி ஒரு இந்த நீ எங்கே கை கிடைக்க போகுதோ பாவம் தயாரிப்பாலம் ரொம்ப செலவழித்து கொண்டாந்தாரா சரி ஒன்று எடுத்துக்குவோம் சட்டை கிழிஞ்சிருக்கு அதை மறைக்கிறதுக்காக குத்தி வச்சுட்டேன் பார்க்க அழகாக இருக்கா நீங்கள் ஈரோடு இடுப்பு தான் பார்ப்பீங்க எனக்கு தெரியும் ஏன்னா அங்கே தான் தங்க தக தகன்னு மின்னது கையிலையும் மின்னுது பாரு வளையல் நன்றி யாவருக்கும் வணக்கம் மக்கள் தொடர்பாளர் சுரேஷ் சதீஷ் சதீஷ் சாரி சதீஷ் கவிதா தொகுப்பாளினி மற்றும் தேவராஜ் பத்திரிகையாளர் எல்லோருமே அனைத்து தாளிகையாளர்கள் பார்வையாளர்கள் திரை சுவை திரைப்பட சுவைஞர்கள் இந்த படத்தின் தயாரிப்பாளர் அமெரிக்காவிலிருந்து வந்து எடுத்துருக்காங்க இல்லையா அமெரிக்கா அலுவலக குமார் அவர்கள் மற்றும் இயக்குனர் அறிவழகன் ஈரம் பட இயக்குனர் அறிவழகன் வீரமெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தாக்கத்தை தமிழ் திரைப்படத்தில் ஏற்படுத்திச்சு அமைதியாக உட்காந்துருக்காங்க அவர்கிட்ட கௌதம் கோவிந்த் கௌதம் கோவிந்த் தானே சரி கௌதம் கணபதி ஏன்னா எனக்கு என்னமோ அந்த அம்னீசியா மாதிரி நிறையா வந்துருச்சு தெரிய மாட்டேங்குது மற்றும் புதுமுக இசையமைப்பாளர் மனோஜ் டைரக்டர் நல்லா போட்டிருந்தீங்க செட்டு மாதிரியே தெரில அந்த துப்பாக்கியெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு நான் ஷூட் பண்ணியிருந்தால் எதுவும் அவ்வளோதான் குண்டு பாஞ்சிருக்கோம் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க இளம் தான் நல்லா அழகாக இருக்காங்க தர்ஷன் உங்கள் தரிசனம் படம் வெளியானதுக்கப்புறம் உங்கள் தரிசனம் வேண்டி எத்தனை பொண்ணுங்க அலைய போகிறாங்களோ தெரில கதாநாயகி அப்படி தான் இருக்காங்க பனியில் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே இருந்திருக்காங்க நல்லா அற்புதமான தேர்வு மற்றும் இவங்க போலீஸ்காரியாக நடித்தாங்க எங்கூட இந்த பச்சை பச்சை அம்மன் அவர்கள் அம்மா பேர் ரம்யா ரம்யா மேடம் ஐயா என்ன பண்ணிங்க சிரிக்கக்கூடாது ஐயா திடீர்னு கூப்பிட்றாங்க என்ன தப்பாக எடுத்துக்கூடாது அவங்கள பாராட்டணும் பேர் சொல்லாமட்டால் தப்பாகிடும் இசையமைப்பாளர் நல்ல எங்கே இருக்கார் இந்த கருப்பு படத்துலேயும் ஒரு அபயங்கர்னு ஒரு பையன் சின்ன பையன் தான் இதே மாதிரி தான் இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும் அந்த வகையில் நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன் நீங்கள் வந்து எடுப்பீங்க இன்னும் நிறைய எடுப்பீங்க இந்த அப்டேட் பிக்சர்ஸ் அப்டீட்டாக அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும் இன்னும் சண்டைக்காட்சி நிபுணர்கள்லாம் விட்டுட்டேன் ராம்புவ ராஜ்குமார்ட்ட ஒர்க் பண்ண அப்பா பேர் என்ன பிரகாஷ் பயங்கரமாக அவர் கூட இருப்பார் அவரோட சன்னு அவருடைய மகன் சண்டை காட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்க்க அவர் சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை அது பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி ஒரு இவர் விஜய் மல்லையாவோட பாட்னர் மாதிரி வந்தாக இருக்காங்க அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் அற்புதமாக இருக்குது மத்தியான விலை சாப்பாட்டு வேலை வேறு ஆகிடுச்சு இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சுருக்காங்க நான் அது உள்ள அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அறத்தை தொகுப்பலனி இளங்கோவடிகள் கூட்டிலிருந்து எடுத்து சொன்னாங்க அது அற்புதமாக பேசுகிறாங்க அதை பாராட்டணும் அவங்கள சரண்டர் சரியான நேரத்தில் வருது இது பத்தோடு பதினொன்னா இருக்க போகிற படம் இல்லை அதில் அந்த உத்வேகமும் அதில் ஆவேசமும் அந்த எடுப்புக்கள் அனைத்திலும் அவர் அறிவழகன் பேரை அவர் மாணாக்கர் கதம் கணபதி காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன் நிச்சயமாக நல்லாயிருக்கும் செரண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் செரண்டர் ட்ரம்ப்ட்ட மோடி சரண்டர் பொன்னாட்டிகிட்ட புருஷன் செரண்டர் எல்லாம் வரி வரி வரின்னு போட்டு அது என்னென்னமோ வரி கண்டுபிடிச்சி போடுறாங்கப்பா இந்த நிர்மலா சீதாராமன் மேடம் எங்கே தான் கற்றுக்கிட்டு வந்தாங்களோ தெரில சடிகை பார்த்து விட்ருவாங்க போல் எல்லாம் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த வரி இந்த வரி லொட்டு வரி வச்சுக்கு வரி இன்கம் டேக்ஸ் கட்டுறோம் கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம் அப்புறம் என்ன ஜிஎஸ்டி அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு எல்லா ஒன்றுக்கு நாலு முறையிலையும் வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவுர்மெண்ட் சரண்டராக இருக்காங்க அதனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும் இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பாமையுன்னு நினைக்கிறேன் இனிய மத்தியான வேலை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதுவும் பிரியாணி பிரியாணி போடுறீங்களா சாப்பிட்டீங்களா அதுக்குல கேட்டேன் மதியான வேலையாச்சே முடிஞ்சு போனவுன்னா சாப்பிட்ணுமே மக்கள் அதெல்லாம் போடுவாங்க உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதில் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைனா ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாம் எனக்கு போவேன் என் மேனேஜர் சொல்லுவான் இங்கே சொல்லிட்டீங்க இந்த இது இந்த இது அவ்வளோதான் நான் யாரும் என்னன்னே பார்க்க மாட்டேன் அதனால தான் கொஞ்சம் அந்த அறிவலகனை பார்த்து எனக்கு அடையாளம் தெரியல சொல்கிறது இல்லையா நான் பாட்டுக்கு நடிப்பாச்சு முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன் அப்படியே பழகிட்டோம் இவ்வளோ வரைக்கும் அதனால் பல இழப்புகளை நான் சந்திச்சிருக்கேன் பட்டு நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா அந்த வகையில் இப்போது பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது ஒரே மூஞ்சி போரடிக்கிற பெரிய ஹீரோன்னு போட்டு ஒரு ஆளுகளவே சளிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துட்டு அது தவறு இல்லையா மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க என்னடா இவன் படத்தை போய் எத்தனை தாடாக பார்க்குறது வேறு நடிகைனே கோணம் பார்க்குறது இல்லையா அப்படின்னு அதனால் நீங்கள் சரியான தேர்வு சரியான தெருவு யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கணும் கதைகளே அந்த மாதிரி பயங்கரமாக செலவழித்து எடுத்திருக்கீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் நன்றி நன்றி வணக்கம்